என்னங்க, நம்ம பொண்ணு மாப்பிள்ளையும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க இல்ல?
ஆமா, நம்ம மாப்பிள்ளை பண்ற விளையாட்டெல்லாம் பார்த்தா எனக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுடி சாந்தா.
சும்மா இருங்க, இன்னும் ஆறு மாசத்துல நீங்க தாத்தா போறீங்க.
சாந்தா.
ஆமாங்க, நம்ம லட்சுமிக்கு இது மூணாம் மாசம்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஐயோ, எங்க நீயா அடிச்சனா பாரு.
என்னங்க இது, சின்ன பையன் மாதிரி பயந்து நடுங்குறீங்க? என்ன தேடிட்டு இருக்கீங்க?
நானு என் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கிறது இந்த வீட்டுல எல்லாரும் பாத்துட்டாங்க.
ம்,
ஆனா ஒருத்தி மட்டும் தான் பாக்கல. அவ எங்க பாக்க வந்துருவாளோன்னு தான்
யாரு, நாகதேவியா? அவ எங்க வருவா? அவ என் சிநேகிதி தெரியுமா?
எனக்கு அதை பார்த்தால பயம்.
ம், பயம். என்னங்க நீங்க, நான் அன்னைக்கே நாகதேவிட்ட சொன்னேன்ல, இனிமே எக்காரணத்தை கொண்டு உங்க முன்னால வரவே கூடாதுன்னு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தடவையாவது அவ உங்க கண்ணுல பட்டிருப்பாளா?
இல்ல லட்சுமி, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, கொஞ்சம் பார்த்துட்டு போலான்னு வந்துட்டா.
வந்துட்டா. அவ அந்த மாதிரி எல்லாம் வரமாட்டாங்க. நீங்க அமைதியா படுத்து தூங்குங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன்.
லட்சுமி, இனிமே நீ அதிகமா வேலை பார்க்க கூடாது.
போங்க.
அது சரி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். இந்த பொண்ணுங்க முதல் முதலா கர்ப்பமானதுக்கு அப்புறம் ஏய் ஏன் எப்ப பார்த்தாலும் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க?
எனக்கு தெரியாது.
நாளைக்கு உனக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்ததுக்கு அப்புறம் ஏய் என்ன மறந்துடுவியா?
அது எப்படிங்க முடியும்?
இனிமே எப்ப பார்த்தாலும் என் குழந்தைக்கு பால் கொடுக்கணும், என் குழந்தைய தூங்க வைக்கணும்னு என்ன பட்னி போட்டுற மாட்டியே? ம்,
அந்த குழந்தை வேணும்னா பட்டினி போடலாம், இந்த குழந்தை பட்டினி போட முடியுமா? அப்படி ஒருவேளை பட்டினி போட்டாலும் இந்த குழந்தை என்ன சும்மா விடுமா?
நம்ம சந்தோஷத்துக்கு நடுவுல இந்த குழந்தை.
என்னங்க நீங்க, எல்லா ஆம்பளைங்களும் தனக்கு குழந்தை பிறக்க போறதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்க மட்டும் ரொம்ப வேதனைப்படுறீங்க. நான் என்ன பண்றது, எல்லாம் உங்களால தானே.
நான் என்ன பண்றது? உன்னை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது லட்சுமி.
ஆஹா, பாத்தியாமா, நாம என்ன அவ்வளவு கேவலமா போயிட்டோமா? சீமந்தத்துக்கு நேர்ல வந்து கூப்பிடாம லெட்டர் போட்டிருக்காங்க.
கல்யாணமாயி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒரு நாளாவது மருமகளை இந்த வீட்டுக்கு அனுப்பி இருக்காங்களா? போகட்டும், என்ற மகனாவது வந்தானா?
நான் பெத்ததே சரியில்லை, அப்புறம் அவிய சொல்லி என்ன பிரயோசனம்?
அவ என்னமா பண்ணுவா? நம்ம எல்லாரையும் மறக்கிற மாதிரி அந்த ராட்சசி மாயமந்திரம் பண்ணிருக்கா.
சேச்சே, ஏன் தேவையில்லாம ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க? வேலை வேலைக்கு திங்கிறது, அந்த வீட்டு ஆளுங்களே திட்டுறது, இதான் உங்க வேலையா? அந்த வீட்டுல நம்ம கிருஷ்ணன் வேலை வெட்டி இல்லாமையா இருக்கான்? ராஜா மாதிரி இருக்கான். எல்லா அதிகாரத்தையும் அவங்க கையிலேயே ஒப்படைச்சிருக்காங்க.
ஆஹா, பெரிய அதிகாரம். அவ அந்த வீட்டுல கூலிக்கார மாதிரி சம்பளம் வாங்காம போட்டதை தின்னுட்டு கிடக்குறா.
சே, நான் எது சொன்னாலும் ஏன் தப்பாவே எடுத்துக்கிறேன்? சாகிற வரைக்கும் உன் புத்தி ஒண்ணு விட்டு போகாது. இத பாரு, நான் அந்த வீட்டு சீமந்தத்துக்கு கண்டிப்பா போவேன். நீங்க வந்தா வாங்க, வராட்டி போங்க.
இது பாரு, நீ போறதா இருந்தா என்ற பணத்தை தாண்டி தான் போகணும்.
அம்மா.
ஆமாங்கன்னு புருஷனை எழுதவன் நானு, புருஷனையே வெட்டி விட்டு நீ நம்ம வேச்சு நூத்தி யாரு கேட்க போறா? வேணாம் போல.
இவங்க வாழவும் விட மாட்டாங்க, நிம்மதியா சாகவும் விட மாட்டாங்க. எல்லாம் என் தலை எழுத்து.
சம்மந்தி வீட்டுல இருந்து யாருமே வரலையே, அவங்களுக்கு சொல்லி அனுப்புனில்ல?
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே லெட்டர் போட்டுட்டேன்ப்பா. ஏன் வரலங்கிற விவரம் தான் தெரியல.
அதிர்ஷ்டக்காரின்னா நம்ம லட்சுமி தான். அத்தை நாத்தனார்னு யார் தலையும் இல்லாம பிறந்த வீட்லயே எல்லா சுபகாரியங்களையும் பண்ணிட்டு இருக்கா.
அது மட்டும் இல்லைங்க, பொண்ணு மாப்பிளையும் சந்தோஷமா இருக்கிறத பாக்குறாங்கன்னா அது நம்ம அம்மா செஞ்ச புண்ணியம் தான்.
அது மட்டும் இல்ல, ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்ததுக்கு அப்புறம் அதை மடியில தூக்கி வச்சு தாளாட்டுறதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு?
குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு குடும்பத்தோட நீங்க எல்லாரும் வரணும்னு எங்க அப்பா சொல்லி அனுப்பியிருக்காரு.
அது இல்லைங்க, சீமந்தத்துக்கு லெட்டர் போட்டு சொன்னீங்க, குழந்தை பிறந்தது யார்கிட்டயும் சொல்லிவிட்டீங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பேர் வைக்கிறதுக்கு மட்டும் நேர்ல வந்திருக்கீங்க, ஏன் இப்ப வந்தீங்க?
அவங்க எல்லாம் பணக்காரங்கடி.
அத்தை, நல்ல விஷயம் சொல்ல வந்தவரே ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னங்க, நம்ம எல்லாருமே போலாம்.
சிவா, இன்னைக்கு இங்கேயே இருந்துடுப்பா. நாளைக்கு எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து போலாம்.
என்னம்மா
என்ற பேத்திக்கு என்ன பேர் வைக்கிறாங்களா?
அவங்க என்னம்மா வைக்கிறது? உன் பேரை தான் வைக்கணும்.
பெரிய பணக்கார குடும்பமாச்சே, என்ற பேர் வைக்க ஒத்துக்குவாங்களா?
ஏன் அவங்க ஒத்துக்க மாட்டாங்களா? நாம சொல்றபடிதான் அவங்க கேட்கணும். வா
வா.
இங்க பாரு லட்சுமி, பொண்ணுக்கு அவ பாட்டியோட பேரை வை, கமலாமான்னு. அதுதான் எங்க பரம்பரை பழக்கம், புரிஞ்சுதா?
என்னம்மா, உன் நாத்தனார் வந்து குழந்தைக்கு கமலம்மா விமலம்மான்னு பேர் வைக்கணுங்கிறாங்க, நீயும் தலையாட்டிட்டு இருக்க. குழந்தைக்கு ஜாதகப்படியே பேர் வச்சிடலாம்.
முகூர்த்தத்துக்கு நாளை ஆறுது, குழந்தைய அம்மா கிட்ட கொடுங்க.
குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போறேன்?
ஜென்ம நட்சத்திரப்படி கீதான்னு பேர் வந்திருக்கு, அதே வைங்க.
கீதான்னு எழுதுங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் பொண்ணோட காதுல கீதா கீதான்னு மூணு தடவை சொல்லுங்க.
கீதா கீதா கீதா
கீதா கீதா கீதா.
நிறுத்துங்க. நான் எங்க அம்மாவோட பேரை கமலம்மான்னு குழந்தைக்கு வைக்க சொன்னா கீதா பிரீதான்னு என்னென்னமோ பேர் வைக்கிறீங்க. யாரை கேட்டு வச்சீங்க?
அக்கா
வாய மூடுறா. நான் பேசும்போது நீ குறுக்க பேசாத.
அண்ணி, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. அத்தை, உங்க பேரை குழந்தைக்கு வச்சுட்டா நாளைக்கு அவளை ஏதாவது திட்டணும்னா உங்க பேரை வச்சு திட்ட முடியுமா? அது மட்டும் இல்ல, அத்தையோட பேரை குழந்தைக்கு வைக்கிறது எங்களுக்கு பழக்கம் இல்ல.
சரி சரி, அம்மாவோட பேரை வைக்கலனாலும் பரவாயில்ல, நான் குழந்தைக்கு அத்தை தானே, என்னோட பேரை வைக்கலாம்ல.
விமலா, நம்ம வந்ததே அவங்களுக்கு இஷ்டம் இல்ல, அப்புறம் நம்ம வேற எப்படி வைப்பாங்க?
நீ என்னமா பேசிட்டு இருக்க? வாமா சொல்றேன், வாமா. உனக்கு மூளைகளை கெட்டு போச்சா? நாம வந்ததுல அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நம்மள பேர் வைக்கிறதுக்கு இங்க கூப்பிட்டுருப்பாங்களா? எதுக்கு எடுத்தாலும் மத்தவங்களை குறை சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் பழக்கமாயிடுச்சு.
புருஷனை இழந்தவன் நானு, புருஷனையே வரட்டி விட்டவன் நீ. நம்ம பேச்ச யாரு கேட்க போறா?
அம்மா, நாம இந்த வீட்டுக்கு வந்தது பெரிய தப்பாயிடுச்சு. வாமா போலாம்.
வாங்கன்னு.
தயவு செஞ்சு நீங்களாம் சாப்பிட்டுட்டு என் பேத்தி ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போகணும்.
சாந்தாமா, என்ன இது? எங்களுக்கு என்ன மான மரியாதை இல்ல நினைச்சீங்களா?
என்னாச்சுமா?
ஏதோ தம்பி வீடாச்சுன்னு வந்ததுக்கு எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்தீங்க. இங்க பாருங்க, சமையல் கட்டுல போய் ஒரு லட்டு எடுத்ததுக்கு என் பையனை அடிச்சு அனுப்பிச்சிருக்காங்க தெரியுமா? கேவலம் ஒரு லட்டு எடுக்கிறதுக்கு கூட எங்களுக்கு தகுதி இல்லையா? எங்களை என்ன சோத்துக்கு வழி இல்லாதவங்க நினைச்சிட்டீங்களா? இன்னைக்கு என் பையனை அவமானப்படுத்துறவங்க நாளைக்கு எங்களை அவமானப்படுத்த மாட்டாங்களா?
அதனால தாண்டி இந்த பணக்கார சம்பந்தமே நம்மளுக்கு வேண்டாம் வேண்டாம்னு தலையில அடிச்சுக்கிட்டேன். என்ற பேச்சு யாரு கேட்டாங்க? வாடி போலாம்.
கமலம்மா, நான் சொல்றதை கேளுங்க. உங்க பையனுக்கு ஒரு லட்டு என்ன, ஒரு கூட நிறையவே கொடுக்கறேன். தயவு செஞ்சு போகாதீங்கம்மா.
ஆஹா,
என் பையன் கேட்ட ஒண்ணு கொடுக்கல, இப்ப ஒரு கூட கொடுத்தாலும் எங்களுக்கு கூட தேவையில்லை.
விமலா, பெரியவங்க உன்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் நீ இப்படி கோவப்பட்ட எப்படி? உன் பையன் ஒழுங்கா இருந்தானா இந்த மாதிரிலாம் நடக்குமா? முதல்ல அவனை கூட்டு போ.
என் கண்ணல்ல அழாதம்மா, அழாதே கண்ணு. சிச்சோ, இங்க பாரு, அத்தை பாரு, அத்தை பாருமா. டேய் வாடா, இங்க பாரு, இங்க பாரு, அழக்கூடாது. அம்மா அம்மா, டேய் உக்காந்துக்கடா. ம், அம்மாம்மா, ஏமா அழற? அழக்கூடாது. இங்க பாரு, இங்க பாரு.
அம்மா அம்மா, இந்த செயின் ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்கு குடுமா.
இது உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், அத்தை திட்டினா
இரு, கைட்டு குடுக்குற. தெரிஞ்சாதானடா திட்டுவாங்க. டேய், இந்த வீட்டுல நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்க மேல பழிய போட்டலாம் என்ன?
அடியே அடியே அடியே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அம்மா, கோதண்டத்துக்கு இந்த செயின் வேணுமா, அதனாலதான் கேட்டு கொடுக்குறேன்.
அடி பைத்தியக்காரி, இந்த செயின் ஒண்ணு மட்டும் போட்டா நம்ம கோதாண்டத்துக்கு பத்தாதுடியே.
பின்ன
உன்ற தம்பி பொண்ணு உனக்கு மருமக தானே, அவளை நம்ம கோதாண்டத்துக்கு கட்டி வச்சு இந்த வீடு தோட்டம் ஆஸ்தி எல்லாம் கொள்ளையடிக்கிறத விட்டுட்டு கேவலம் ஒரு செயினுக்கு போய் ஆசைப்படுறிய.
என் பையன் கோதண்டம் அவ்வளவு அதிர்ஷ்டக்காரனா?
அதிர்ஷ்டம் மட்டும் இல்லடி, நம்ம உரிமை. கோதண்டத்துக்கும் கீதாவுக்கும் கல்யாணம் ஆனாதான் என்ற உயிரையே விடுவேன்.
டேய் கோதண்டம், இவ தாண்டா உன்னோட பொண்டாட்டி.
இவ என் பொண்டாட்டி அம்மா. அப்படின்னா இப்ப கல்யாணம் பண்ணிக்கட்டுமாமே?
அவசரத்தை பாரு.
அண்ணி, இந்த வெள்ளை புடவை அத்தைக்கு. இந்த ரெண்டு புடவையில உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க.
என்கிட்டயே நிறைய சாரீஸ் இருக்கு, அதை கட்டுறதுக்கே எனக்கு முடியல. ஏதோ பாவம் நீ குடுக்கறியேன்னு நான் வாங்கிக்கிறேன். இதை எடுத்துக்கிற.
அண்ணி, உங்க கலருக்கு இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த சாரியா? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இது நல்லா இல்ல.
சரி, உங்க இஷ்டம்.
லட்சுமி, இதை கொண்டு போய் என் பெட்டியில வை.
ஆ லட்சுமி, குழந்தை அழுகுது, பால் கொடு.
அழாதடா செல்லம் ராஜா. என்னங்க, அத்தைக்கு அன்னைக்கும் புடவை வாங்கி வச்சிருக்கேன், அதை உங்க பெட்டியில வச்சிருங்க.
ஆ.
வாடா ராஜா. ஆமா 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 ஆமா.